வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த stroke பேஷண்ட்லாம் இருக்காங்களே, அதுவும் ஏர்லி ஸ்டேஜில் வந்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த பொசிஷனில் படுத்தாலுமே ப்ராப்பராக தூக்கம் வராது. ஏன்னா ஸ்லீப்பிங்கிறது வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு நியூராலஜிக்கல் அஃபெக்ட் ஆன பேஷண்ட் வந்து நல்லா ப்ராப்பராக தூங்குறது ரொம்பவே முக்கியம். அது எப்படி அவங்களால ப்ராப்பராக தூங்க முடியாமல் இல்லை டிஸ்கம்ஃபோர்ட்டோட தூங்குறாங்க அப்படின்னா அது ரொம்ப ப்ராப்ளம் வரும். பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டிஸ்கம்ஃபோர்ட்டான பொசிஷனில் படுக்கிறாங்க, இல்லை ஒரு ஆக்வர்டான பொசிஷனில் படுத்து தூங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரெஷர் சோர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரெஷர் சோரை பற்றி நம்ம நிறையா சொல்லியாச்சு. இது வராமல் எப்படி stroke பேஷண்ட்டை ப்ரிவென்ட் பண்ணுறதுன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரெஷர் சோர் வரும், அது இல்லாமல் அவங்களுக்கு ஷோல்டர் பெயின் வரும், லெக் பெயின் வரும், பேக் பெயின் வரும். இதெல்லாம் எப்படி நம்ம படுத்து தூங்குனா, எந்த மாதிரி பொசிஷன்லலாம் படுத்தா கம்ஃபர்ட்டாக இருக்குன்றத ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நம்ம டீம் இருக்குது, Royal Physio team. நான் உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுனால கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதையும் பற்றி வீடியோ போடுறோம். வாங்க நம்ம இப்போது எப்படியெல்லாம் தூங்கலாம், எப்படியெல்லாம் பெட்டராக இருக்கலாம், பெட்டராக படுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மினிமம் த்ரீ பில்லோஸ் வேணும். ஒரு பில்லோ வந்து கன்ஃபார்ம் தலைக்கு, இது எப்பயுமே இருக்கும். தலைக்கு வைக்கிற பில்லோ தலைக்கு எப்பயுமே கன்ஃபார்ம் இருக்கணும். இந்த காலுக்கு வைக்கிற பில்லோ வந்து எப்பயுமே இப்போ வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ எனக்கு இந்த சைடு தான் வீக்கான சைடுன்னு வச்சுப்போம். இப்போது இந்த சைடு தான் வீக்னா, இப்போது இந்த கால் வந்து எப்படி திரும்பும் அப்படின்னா இந்த சைடு இப்படி திரும்பிக்கும், இப்படி திரும்பி திரும்பி கிடக்கும். லைட்டாக இப்படி மடக்கி தான் வச்சுருப்பாங்க கால். அப்போது இது வந்து மடங்காத மாதிரி இப்படி திருப்பி இந்த பொசிஷனில் பில்லோவை வச்சுக்கணும். வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கால் வந்து திரும்பாது, ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கையை வந்து ரொம்ப இப்படியெல்லாம் போயிடும். அப்படி போகாமல் இருக்க கையை இப்படி வச்சு கைக்கு மேலே இப்படி பில்லோ வச்சுட்டோம் அப்படின்னா வீக்கம் வராமல் இருக்கும். சரியா? இது மேலே பார்த்து படுக்கிறவங்க, அதாவது ஃபேன் ஓடுறத பார்த்து படுக்கிறவங்களுக்கு வந்து இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், கை வீக்கம் வராது, காலுமே வலி இருக்காது இடுப்பில். சரியா? இந்த பொசிஷன், அதாவது லெஃப்ட் சைடு வீக்னஸ் உள்ளவங்களுக்கு இந்த பொசிஷன் கரெக்டாக இருக்கும்.
ஒருவேளை அவங்க சைடு திரும்பி படுப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை ரைட் சைடு அவங்களுக்கு வீக்னஸ், அதாவது இந்த சைடு அவங்களுக்கு வீக்னஸாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பில்லோ இருக்குல்ல, இந்த பில்லோவை இப்படி வச்சுட்டு காலை வந்து நல்லா மடக்கிட்டு இந்த வந்து அடி இந்த வீக்காக இருக்கிற கையை இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி சைடில் படுத்துக்கணும். அப்படி படுத்தாதான் காலும் கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருக்கும், கையும் வீக்கம் வராமல் இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளே ரிலாக்ஸாக படுத்தோம்னா தூக்கம் வந்துடும். இதே மாதிரி பொசிஷனில் படுத்திருந்தோம்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ப்ரெஷர் சோர் வராது. இந்த இடத்துல புண் வரும், அந்த மாதிரி புண்ணு வராமலும் தடுக்க முடியும், கைக்கு வீக்கம் வராமலும் தடுக்க முடியும் இந்த மாதிரி பொசிஷனில் படுக்கும்போது. ஒருவேளை அவங்க கீழே இருக்கிற கை தான் வீக்னஸ் அப்படின்னா என்ன பண்ணணும், மேலே இருக்கிற கால் ஸ்ட்ராங்காக இருக்கிற கால் அதை இப்படி தான் வைக்கணும், இதே பொசிஷன்லேயே தான் வைக்கணும். கீழே இருக்கிற கையை ரிலாக்ஸாக விட்டுட்டு மேலே இருக்கிற கைக்கு பில்லோ வைக்காம சும்மா ரிலாக்ஸாக இப்படி ஊனி படுத்துக்க வேண்டியதுதான். சரியா? மேலே இருக்கிற கால் நார்மலாக இருக்கிற காலாகவே இருந்தாலும் இந்த மாதிரி பில்லோ வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு வேளை இந்த காலில் வச்சு படுத்தாங்க அப்படின்னா இந்த காலும் இந்த காலும் இடிச்சு இடிச்சு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் புண்ணு வந்துடும். அப்போது முன்னாடி வச்சுக்கணும். இப்படி இப்படி வச்சு படுத்தோம்னாலும் ஆக்வர்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பேக் பெயின் வரும். அப்போது இந்த காலுக்கு நார்மலாக இருக்குன்றதுனாலையும் இந்த காலுக்கு ஒரு பில்லோ வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்ரு. இந்த கை சப்போர்ட் இப்படி வச்சுக்கிட்டா பெட்டராக இருக்கும். இந்த மூணு பொசிஷன் போதும். அது இல்லாமல் நீங்கள் அடிஷ்னலாக சிட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு சேர் போட்டு உக்காந்து இருக்கிறது பெட்டராக இருக்கும். வேற எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்ட்ரோக்கை பற்றியும் நான் நிறையா சொல்லியிருக்கேன். வேணுனாலும் இன்னும் ரெண்டு மூணு சீரீஸ் வேணால் க்ரியேட் பண்ணுவோம். And then bye.